நம்ம இந்த முதல் பகுதி, ஃபர்ஸ்ட் பார்ட், 42 வசனங்களுக்கான டைட்டில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரி Unexpected Drawer and a Confronting Saviour, எதிர்பார்த்த மொள்ளுபவரும் தண்ணீர் மொள்ளுபவரும் எதிரிட்ட இரட்சகரும். அதுல முதல் 26 வசனங்களுக்கான சப்டைட்டில் ஒரு செக்ஷனுக்கான டைட்டில், உட்பிரிவின் தலைப்பு, Jesus offer to satisfy the need, ஆத்ம தேவையை திருப்திப்படுத்த இயேசுவின் அழைப்பு. அதுல நம்ம 26 வசனங்களை நம்ம லாஸ்ட் டைம் கம்ப்ளீட் பண்ணோம். இந்த 26 வசனங்கள்ல சம் ஆஃப் the truths, உண்மைகள் நம்ம பார்த்தது, இயேசுவானவர் ஜீவ தண்ணீர், தேவனுடைய ஈவாகிய ஜீவ தண்ணீர், லிவிங் வாட்டரை குறித்து பேசினார். அதே மாதிரி அவளுடைய பாவ வாழ்க்கை, இந்த சமாரிய பெண் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாள் என்பதை வெளிப்படுத்தினார். அது மட்டும் இல்லாம மெய்யான உண்மையான தொழுது கொள்ளுதல், ட்ரூ worship, அதுக்கு எப்படி மக்கள் தேவனை பிதாவை தொழுது கொள்ள வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார்னு சொல்லி சொன்னார். கடைசியாக நம்ம பார்த்தது இயேசுவானவர் தானே christ என்பதையும் அவளிடம் வெளிப்படுத்தினார். அந்த 26வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, இந்த சமாரிய பெண் இயேசுவானவர்கிட்ட, நாங்கள் இந்த christ எனப்படுகிற messiah வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றால், அதற்கு இயேசு, உன்னுடன் பேசுகிற நானே அவர், I who speak to you am he அப்படின்னு சொல்லி தன்னை டிக்ளேர் பண்ணார், வெளிப்படுத்தினார். He claimed to be the Christ, christ என்று அவர் தன்னை அந்த சமாரியா பெண்ணிடம் அறிவித்தார். இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போறது இந்த செகண்ட் செக்ஷன். இதுக்கான title Jesus example to reap the harvest, ஆத்தும அறுவடை. நம்ம சொல்றோம், வயல்ல போறப்போ, நம்ம ஊரை விட்டு வெளியே போறப்போ அறுவடை நடக்கும் வயல்ல. இந்த அறுவடை இயேசுவானவர் குறிப்பது ஆத்துமாக்களின் அறுவடை. இந்த அறுவடை எதற்குன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் மக்களை சேர்ப்பதற்கு. அதற்கான இந்த உதாரணத்தை இயேசுவானவர் தன்னுடைய சீஷர்களுக்கு காண்பிக்கிறார். Jesus example to reap the harvest. இந்த செக்ஷன் 27வது வசனத்துல இருந்து 39வது வசனம் வரை.
இப்போ ஒரு முறை வந்து நம்ம 27ல இருந்து 39வது வசனங்களை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து தியானிக்கலாம். அத்தருணத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. What you seek or why are you talking with her? அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் christ தானா என்றாள். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். இப்படி நடக்கையில், மீன்வாயில், சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார். I have food to eat that you do not know about. அப்பொழுது சீஷர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, யாராவது அவருக்கு போஜனம் கொண்டு வந்து இருப்பானோ என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்துக் கொள்கிறான். விதைக்கிறவன் ஒருவனும் அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. The saying, நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவரானார்கள். Many Samaritans from that town believed in him because of the woman's testimony. He told me all that I ever did. So இப்போ முதலாவது இந்த செக்ஷன், ஆத்தும அறுவடை செய்ய இயேசுவின் உதாரணம். இந்த 27ல இருந்து 39வது வசனங்கள்ல பார்க்க போறது astounded disciples or amazed disciples, ஆச்சரியப்பட்ட சீஷர்கள். 27வது வசனத்துல பாருங்க.
இங்க அத்தருணத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. இதுல பாத்தீங்கன்னா முதலாவது நம்ம வாசிச்சதுல 27ல இருந்து 39வது வசனங்கள்ல பாக்குறப்போ நம்ம பாக்குறது, முதலாவது நம்ம நோட்டீஸ் பண்றது, இவ்வளோ இந்த இன்சிடென்ட், இந்த இவெண்ட், இந்த நிகழ்ச்சியில சீஷர்கள் முதல் முறையா இயேசுவானவரிடம் பேசுகிறார்கள். அது என்ன பேசுறாங்க இயேசுவானவர்கிட்ட நம்ம பார்க்கிறது, ரபி சாப்பிடுங்க, போஜனம் பண்ணுங்க. இதான் முதலாவது தடவையாக 26 வசனங்களுக்கு அப்புறம் நம்ம பார்க்கிறது, இந்த சீஷர்கள் first time they spoke to Jesus. அது மட்டும் இல்லாம சீஷர்கள் ரெண்டு முறை தான் இந்த ஹோல் இன்சிடென்ட்லயுமே பேசுறாங்க. முதலாவது நம்ம பார்த்த மாதிரி, நான் சொன்னது மாதிரி, இயேசுவானவர்கிட்ட ரபி போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள், 31வது வசனம். ரெண்டாவது முறையா சீஷர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து யாராவது அவருக்கு போஜனம் கொண்டு வந்திருப்பானோ என்றார்கள். இந்த ரெண்டு வசனங்கள், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் சீஷர்கள் இந்த ஹோல் samaritan woman ஸ்டோரியில பேசுறாங்க. மீதி எல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது, இவ்வளோ நாட்கள் சமாரிய பெண் தான் பேசுகிறாள். இப்பதான் சீஷர்களே வராங்க ஃபோக்கஸ்க்கு. அது மட்டும் இல்லாம இங்க நம்ம 33வது வசனத்துல பார்த்த மாதிரி, has anyone brought him something to eat, யாராவது போஜனம் கொண்டு வந்திருப்பானோ அப்படின்னு சொல்றது எப்படின்னா, இந்த சமாரிய பெண் நிக்கோதேமு போலவே இந்த சீஷர்களும் உடல் ரீதியாக தற்காலிகமான ஒரு நீட், தேவையை குறித்தே யோசிக்கிறாங்க. ஆனா இயேசுவானவரும் நிக்கோதேமுட்ட பேசின மாதிரியும் இந்த சமாரிய பெண்கிட்ட பேசின மாதிரியும் அவர் ஆத்ம ரீதியில் தற்காலிகமாக இல்லை, எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கிற அந்த தேவையை குறித்து பேசுகிறார். அதனாலதான் இயேசுவானவர் 34வது வசனத்துல சொல்றது, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே எனக்கு போஜனமாய் இருக்கிறது. சீஷர்கள் என்ன யோசிக்கிறாங்க? நம்மள மாதிரி சாப்பாடு. ஆனா அவர் சொல்றது, என்னுடைய போஜனம், என்னுடைய சாப்பாடு இந்த உடல் பிரகாரமானது இல்லை. என்கிட்ட இருக்க போஜனம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதற்கு கீழ்ப்படிவதே அப்படின்னு சொல்லி ஆத்ம ரீதியில் பேசுகிறார்.
இப்ப முதலாவது இந்த 27வது வசனத்துல மூன்று காரியங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது, எங்க இந்த டிசைபிள்ஸ் வந்து இந்த சீஷர்கள் வந்தார்கள்னு போட்டிருக்கு. அத்தருணத்துல சீஷர்கள் வந்தார்கள். இந்த சீஷர்கள் எங்கே இருந்து வந்தார்கள் முதலாவது. ரெண்டாவது, ஏன் வந்து இந்த சீஷர்கள் எதுவும் சொல்லவில்லை, ஒருவனும் கேட்கவில்லைன்னு போட்டிருக்குது. ஏன் கேட்கல? மூன்றாவது, ஏன் ஆச்சரியப்பட்டார்கள்? இது ஒரு சாதாரண காரியம் இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து நம்ம கடைக்கு போறோம், இல்ல ஆஃபீஸ் போறோம், இல்ல சர்ச்சுக்கு போறோம். நம்ம வந்து வெளியே போறப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசிட்டு இருந்தாங்கன்னா நம்ம யாரும் அதை குறித்து ஆச்சரியப்பட மாட்டோம். It's casual, it's normal. ஆனா இங்க பாருங்க, யோவான் எழுதுறப்போ தேவனுடைய வார்த்தையில ஸ்பெசிபிக்கா என்ன போட்டிருக்குன்னா, இந்த சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுவதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஏன் ஆச்சரியப்பட்டாங்க? சோ முதலாவது நம்ம பார்க்கிறது, இங்க இயேசுவானவர் இந்த சமாரிய பெண்ணிடம் நேரடியாக, டிரெக்ட்லி, உறுதியாக அவர் தன்னை அறிவித்தார். கிறிஸ்துவாக அறிவித்தார். messiah, அவர் எதிர்பார்த்திருந்த மேசியாவாக அறிவித்தார். அத்தருணத்தில் அப்படின்னு போட்டிருக்குது. ஜஸ்ட் then அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல இருக்கும். என்ஏஎஸ்ன்ற பைபிள்ல அத்தருணம், அட் that point, அவர் சொல்லி முடிச்சு அறிவித்த அந்த தருணத்தில் இந்த சீஷர்கள் திரும்பி வராங்க. அந்த சீஷர்கள் யாருன்னா, நம்ம யோவான் முதலாவது அதிகாரத்துல பார்த்தது. முதலாவது இந்த எழுதின யோவான், அப்போஸ்தலனாகிய யோவான், John த அப்பாசல். ரெண்டாவது அந்திரேயா, ஆண்ட்ரூ. அந்திரேயா போய் தன்னுடைய சகோதரனாகிய பீட்டர், சைமன், சிமியோன்ட்ட போய் சொல்லி கூட்டிட்டு வரான் அந்த சைமன். அதுக்கப்புறம் பிலிப்பு, பிலிப், தென் நாத்தன்வேல், நத்தானியல். இந்த அஞ்சு சீஷர்களும் திரும்பி வராங்க. அத்தருணத்தில் அவர் தன்னை அறிவித்தவுடன், இந்த கான்வர்சேஷன், இந்த சமாரிய பெண்ணிடம் நடந்த கான்வர்சேஷன் முடிகிறப்போ அத்தருணத்தில் இந்த சீஷர்கள் திரும்பி வராங்க. எங்கிருந்து வராங்க? சீகார் பட்டணம், இந்த அம்மாவுடைய ஊர். இந்த சீகார் ஊர்ல இருந்து திரும்பி வராங்க. ஏன் சீகார் ஊருக்கு முதல்ல போனாங்க? நம்ம பார்த்தோம் யோவான் 4வது அதிகாரத்துல, அவர்கள் அங்க போய் போஜனங்களை கொண்டு வரும்படி போனார்கள் அப்படின்னு போட்டிருக்குது. 8வது வசனம் இங்கிலீஷ்ல, 7வது வசனம் தமிழ்ல. For his disciples had gone away into the city to buy food. அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். ஸோ இந்த அஞ்சு சீஷர்களும் இயேசுவானவர் யாக்கோபோட கிணற்றில உட்கார்ந்து இருந்த போது, இந்த சமாரியா பெண்ணிடம் தாகத்துக்கு தா என்று கேட்டபோது சீஷர்கள் இல்லவே இல்லை அந்த ஏரியாவில். அவர்கள் போய் போஜன பதார்த்தங்களை வாங்கும்படி சென்றிருந்தார்கள். இப்போ அவர்கள் திரும்பி வருகிறார்கள். அப்போ என்ன நடக்குது? இப்போ நம்ம யோவான் 4வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறது 27வது வசனத்துல இங்க போட்டிருக்கிறது, ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். அந்த ஆச்சரியம் என்ன, என்ன நடக்குது இங்க? அவங்க வந்துட்டு இருக்கப்பயே தூரத்துல இருந்து அவங்க இயேசுவானவருடைய குரலை கேட்டிருக்கலாம். ஏன்னா அது ஓப்பன் field ஆ இருந்திருக்கும். அந்த தூரத்துல இருந்து பாக்குறப்போ ஒரு கிணறு இருக்கு, அதுல இயேசுவானவரும் ஒரு ஸ்திரீயும் இருக்காங்க. இயேசுவானவர் பேசிட்டு இருக்கிறது மேபி கேட்டிருக்கலாம். முடிக்கிறப்போ அவங்க வந்துட்டு இருக்காங்க சாப்பாடு வாங்கிட்டு. இல்லைன்னா இயேசுவானவர் இப்ப நான் காய் அசைச்சு பேசுற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருந்தையும் பார்த்து அவங்க இயேசுவானவர் இந்த ஸ்திரீயுடனே பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். இதுவரையும் யோவானுடைய சுவிசேஷத்துல இயேசுவானவர் ஒரு பொது இடத்துல பேசின ஒரே பெண் யாருன்னா அவருடைய தாயார் மரியாள். நம்ம யோவான் 2வது அதிகாரத்துல பார்த்தது, அந்த கானா ஒரு கல்யாணத்துல திராட்சை ரசம் இல்லை அப்படின்னு சொல்லி மேரி வந்து இயேசுவிடத்துல சொன்னப்ப இயேசுவானவர் எல்லார் முன்னாடி சொன்னது, What does it have to do with me? ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை. My hour has not come. அது மட்டும்தான் பப்ளிக்லி நமக்கு இங்கே எழுதியிருக்கிற ஒரு கான்வர்சேஷன் வித் உமன். இயேசுவானவர் ஒரு பப்ளிக்கா பொதுவான இடத்துல ஒரு ஸ்திரீ இடத்துல பேசியிருக்கிறார்னா இதுவரை நமக்கு எழுதப்பட்டது அந்த மரியாள் அவருடைய தாயார்கிட்ட பேசினதுதான். அது தெரிந்தவள். இங்கே தெரியாத ஒரு பெண்ணிடம் இயேசுவானவர் பேசுகிறார். ஒரு யூத ஆண் ஒரு தெரியாத சமாரிய பெண்ணிடம் பொதுவான இடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா அந்த ஆச்சரியத்திலையும் இந்த சீஷர்கள் அவருடைய தேவையோ, ஏன் பேசுறீங்க, என்ன காரணத்துக்காக பேசுறீங்கன்னோ சொல்லி அவர்கள் சொல்லவில்லை, அவர்கள் கேட்கவில்லை. ஏன் அப்படி அவர்கள் கேட்கவில்லை? எதுக்காக யோவான் அதை ஈவன் மென்ஷன் பண்றார்? இந்த ஸ்டேட்மெண்ட்டை மென்ஷன் பண்ணாமையே இருந்திருக்கலாமே. ஆனாலும் தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் அவருடைய அந்த ஏவுதலின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இது இந்த வசனம். ஏன் வந்து அவர்கள் எதுவுமே கேட்கல? ரெண்டு காரணங்கள் இருந்திருக்கலாம். முதலாவது ஏன் கேட்கலன்னா, அவர்களுக்கு இயேசுவின் மீது இருந்த மரியாதை.
அவர் christ. நம்ம யோவான் முதலாவது அதிகாரத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இங்க இதை எழுதின யோவானும் அந்திரேயாவும் யோவான் ஸ்நானகனுடைய சீஷர்களா இருந்தார்கள் முதலாவது. அப்போ யோவான் ஸ்நானகன் இந்த ரெண்டு சீஷர் மற்ற சீஷர்களுக்கு முன்பாக இயேசுவானவர் பத்தி சொன்னது, "Behold the Lamb of God who has taken sin from the world" அப்படின்னு சொன்னப்போ, உலகத்தின் பாவத்தை தீர்ந்து சுமக்கிற தேவாட்டுக்குட்டின்னு சொன்னப்ப இந்த ரெண்டு பேரும் ஃபாலோ பண்றாங்க. முதலாவது நம்ம இந்த சுவிசேஷத்துல முதல் தடவையா யாராவது இயேசுவினிடத்துல பேசினதை பற்றி போட்டிருந்தா அது இந்த ரெண்டு சீஷர்கள் அந்திரேயாவும் யோவானும் அவரை பின்பற்றி வந்தப்போ இயேசுவானவர் என்ன எதுக்காக வரீங்கன்னு கேட்கிறப்ப முதலாவது தடவையா இயேசுவினிடத்துல பேசுறாங்க. அவங்க சொன்னது ரபி. இந்த மரியாதை ஒரு போதகருக்கான ஒரு மரியாதையா இருந்திருக்கலாம். ரெண்டாவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்திரேயா தன்னுடைய சகோதரனாகிய சீமோன் இடத்துல போய் பார்த்து christ வை கண்டோம்னு சொல்றார். christ. அந்த மரியாதை அவர் christ, அதற்கான மரியாதையினால இருந்திருக்கலாம், கேட்கவில்லை. மூன்றாவது, நாத்தன்வேல் அறிக்கையிடுறப்போ இயேசுவானவர் பற்றி, இதெல்லாம் யோவான் முதலாவது அதிகாரத்துல இருக்கு. அதுல நாதன்வேல் சொன்னப்போ அவரிடம், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா, you are the son of God, you are the king of இஸ்ரேல்னு சொல்றாரு. அதனால மரியாதை இது. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் நாதன்வேல் சொன்னப்போ இயேசுவானவர் சொன்னது தானே மனுஷ குமாரன் என்று அறிவித்தார், சன் ஆஃப் மேன். ஸோ இந்த டைட்டில்ஸ் எல்லாம் வந்து யோவான் முதலாவது அதிகாரத்திலே இருக்குது, அறிக்கையிட்டார்கள். இந்த டைட்டில்ஸ், தலைப்புகள், அவர் கொடுக்கப்பட்ட தலைப்புகள் எதை பற்றினா அவருடைய தேவ தன்மையை பற்றினது. அதனால அந்த ஒரு மிக பெரிய மரியாதை நிமித்தமாக அவர்கள் இயேசுவின் இடத்துல கேட்காமல் இருந்திருக்கலாம். என்ன தேடுகிறீர்கள், ஆர் ஏன் அவளுடனே பேசுகிறீர் அப்படின்னு சொல்லி கேட்காம இருந்திருக்கலாம். ரெண்டாவது, ஏன் அவங்க இயேசுவின் இடத்துல கேட்கல அப்படின்னா, அவளுடைய இந்த சமாரிய பெண் அவளை ஒரு ஆக்வர்ட் சிச்சுவேஷன்ல போடாமல் இருப்பதற்காகவும் இருந்திருக்கலாம், புண்படுத்தாமல் இருக்கிறதுக்கு. என்ன நீங்க போய் அவர்கள்ட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கும், அதனால கூட இருந்திருக்கலாம். ஸோ இல்லைன்னா இது எல்லாம் சேர்ந்து கூட இருந்திருக்கலாம். இயேசுவானவருக்கு மீது இருந்த மரியாதை நிமித்தமாகவும் இந்த சென்சிட்டிவிட்டி டுவர்ட்ஸ் the woman, அந்த பெண்ணை புண்படுத்தாமல் இருக்கிறதுக்காகவும் இருந்திருக்கலாம்.
ஆனா பாருங்க, இதுல முக்கியமானது இங்க நம்ம இந்த வசனத்துல கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஸ்திரீ அவரிடம் பேசுறதை குறித்து ஆச்சரியப்படவில்லை. புரியுதா? They marveled that Jesus was speaking to her, not the other way. ஏன்னா இயேசுவானவர் பாவமே இல்லாத தேவ தன்மையுடன் இருப்பவர். அப்படிப்பட்ட உயர்வானவர் எப்படி இந்த தெரியாத ஒரு அம்மாட்ட போய் பேசுறாரு? அதை குறித்து தான் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நிறைய பேரு நிக்கோதேமு வந்து பேசினான், மற்றவர்கள்லாம் வந்து பேசினாங்க. ஆனா பாருங்க, அவங்க மனதில் இருந்தது இயேசுவானவர் வந்து எப்படி இந்த அம்மாவிடம் பேசுகிறார் அப்படின்றத குறித்து தான் ஒரு ஆச்சரியம். இப்போ அவர்கள் அப்படி யோசிச்சாங்க. அதனாலதான் தே மார்வல்டுன்னு இருக்கு பாருங்க, ஆச்சரியப்பட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க யோசிச்சாங்க, அப்பதான் ஆச்சரியப்பட முடியும். யோசிக்காம ஆச்சரியப்பட முடியாது. They thought, they marvel, ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரல, எதுவும் பேசவில்லை. என்ன தேடுகிறீர், ஏன் வந்து அந்த அம்மாவிடம் பேசுகிறேன்னு சொல்லி அவங்க எதுவுமே கேட்கல. அவங்க மனசுல அவங்க ஆச்சரியப்பட்டார்கள். இது ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு காரியம். We have to really like appreciate that. ஏன் வந்து இது வந்து ஒரு அட்மிரபிள் பிஹேவியர்? எதனாலனா அவங்க அறியாமை இல்லை, விவேகத்துடன் நடந்து கொண்டார்கள். ஏன்னா அவங்க சொல்லியிருக்கலாம், ஏதாவது சொல்லியிருக்கலாம். அவங்க எது சொல்லியிருந்தாலும் அந்த நேரத்துல அது வந்து தேவையில்லாத ஒரு காரியமா இருந்திருக்கும். அந்த அம்மாவை புண்படுத்துற விதத்துல இருந்திருக்கும். இல்ல இயேசுவையே புண்படுத்துற விதத்துல அவங்க பேசியிருக்கலாம். ஆனா அவங்க எதுவும் பேசவில்லை. அதனால தான் they did not ask anything. எதுவும் கேட்கவில்லை என்பதற்கான காரணம் இயேசுவை பற்றின ஒரு மரியாதையும் இந்த ஸ்திரீயை புண்படுத்தாமல் இருக்கவும் இருந்திருக்கலாம். மூன்றாவது இதுல பார்க்கிறது, ஏன் வந்து ஆச்சரியப்பட்டார்கள்? நான் சொன்ன மாதிரி இது ஒரு சாதாரண காரியம் இல்லையா? ஒரு மக்களுக்குள்ள பேசிக்கிறது, ஒரு ஆணோ ஆணோடையோ இல்லை ஆண் பெண்ணோடையோ பெண் ஆணோடையோ பெண்களிடமோ பேசுறதுன்றது ஒரு காமன் திங். ஆனா அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏன் அப்படி ஆச்சரியப்பட்டார்கள்? நான் சொன்ன மாதிரி முன்னாடி அவங்க ஒண்ணுமே கேட்காம இருந்தது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனா அவங்க ஆச்சரியப்பட்டதற்கான காரணம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்? ஏன்னா மற்ற யூதர்களை போல இந்த முதல் செஞ்சுரி, முதல் நூற்றாண்டில் இந்த சீஷர்களுக்கும் they had a prejudice against women.
அதாவது ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு காரியத்தை அவர்கள் யோசிச்சார்கள். அப்படிதான் பெண்களை அவர்கள் தரக்குறைவா நடத்தினார்கள், கருதினார்கள். இப்ப கவனிங்க, அந்த முதல் செஞ்சுரி, முதல் நூற்றாண்டுல நிறைய இந்த ரபி, யூத தலைவர்கள், யூத போதகர்கள் அவர்கள் சொல்லி கொடுத்த விஷயம் இதுதான். அதாவது ஒரு போதகர், இன்னொரு ரபி ஒரு பெண்ணிடம் பேசினால், கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணா, talk much with a woman, அதாவது அவள் அந்த ரபியோட ஒய்ஃப்ட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே அட் பெஸ்ட் அவங்க எப்படி கன்சிடர் பண்ணாங்க, it was a waste of time. நேரத்தை வேஸ்ட் பண்ணுவது ஒரு பெண்ணிடம் பேசினா. இப்படிதான் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அது அட் பெஸ்ட். அப்ப அட் worst என்னன்னு கேளுங்க. அட் worst அவங்க ரபி, இன்னொரு ரபி இன்னொரு பெண்ணிடம் பேசினா, அவங்க ஒய்ஃப்டையே பேசினா கூட, it was a distraction from the study of Torah. அதாவது தேவனுடைய வார்த்தையை, வசனத்தை படிப்பதோடு அதை நேரத்தை வீணாக்குவது. அப்படிதான் அவங்க கன்சிடர் பண்ணாங்க. At best waste of time, at worst it could be a distraction from studying the law. நம்ம சொன்னோம், இந்த சங்கீதம் 119ல சொல்றப்ப, "Open my eyes that I may behold wondrous things out of your lawன்னு சொன்னோம். அதாவது உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். வேதம், அந்த வார்த்தை எபிரேய வார்த்தை என்னன்னா டோரா. டோரானா லா, நியாய பிரமாணம்னு சொல்றது. இந்த ரபிகள் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, மற்ற ரபிகள்கிட்ட நீங்க போய் கொஞ்ச நேரம் ஜாஸ்தியா உங்க ஒய்ஃப்ட பேசினா வேஸ்ட் டைமை வேஸ்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த தேவனுடைய மோசே நியாய பிரமாணத்தை படிச்சிருக்கிறதுக்கு பதிலா அந்த பேசுறதுனால நீங்க டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்படிதான் பெண்களை அவர்கள் கருதினார்கள். அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் ரபி நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெண்ணிடம், ஒருவனுடைய மனைவியிடம் கொஞ்ச நேரம் பேசுவது, கேளுங்க நல்லா, நரகத்துக்கு கூட நடத்தி செல்லும் மகா பெரிய பாவம். ஒரு பெண்ணிடம் பேசினா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சில பேரு, அது நீங்க பண்ற ஒரு பாவம், அதனால கூட நீங்க நரகத்துக்கு போலான்னு சொன்னாங்க. இப்ப புரியுதா எதனால இவங்க ஆச்சரியப்பட்டாங்கன்னு? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சொசைட்டில they lived.
பெண்ணிடம் பேசக்கூடாது, அப்படியே பேசினா அது வேஸ்ட் ஆஃப் டைம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஜாஸ்தி பேசுனீங்க நரகத்துக்கு கூட போகலாம். அது மட்டும் இல்லாம கவனிங்க, சில ரபி என்ன சொன்னாங்கன்னா, இந்த டோரா, மோசேயோட நியாய பிரமாணம், தேவனுடைய வார்த்தையை உங்களுடைய மகளுக்கு சொல்லி கொடுத்தா அது எப்படி அவங்க கருதுனாங்கன்னா, அந்த மகள்களை விபச்சாரத்திற்கு விற்பதற்கு ஒப்பானது. To teach the daughters the law of Moses was considered to be equivalent in sending them to become a prostitute. அந்த அளவுக்கு இந்த பெண்களை, மகள்களை, தன்னுடைய மனைவிகளை அந்த மாதிரி கருதினார்கள். ஈவன் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, யூத மனிதர்கள், மனுஷங்க, அதாவது ஆண்கள் தங்களுடைய மனைவிகளிடம் பொது இடத்தில் பேசவே கூடாதுன்னு சொல்லி கூட சொன்னாங்க. ஸோ பல விதத்திலும் பெண்களை இழிவாக அவர்கள் கருதி நடத்தினார்கள். அப்படிப்பட்ட சொசைட்டி, அப்படிப்பட்ட அந்த ஒரு லெசன் டீச்சிங்ல இருந்து, போதனையிலிருந்து இந்த சீஷர்கள் வருவதினால் அவர்கள் இயேசுவானவர் இந்த சமாரிய பெண்ணிடம் பேசுவதை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இயேசுவானவரோ he broke all the social barriers. இயேசுவானவரும் அப்படிதான், அதே இடத்துல தான் வளர்ந்தார். ஆனால் சமூகத்தில் அந்த தடைகளை இடித்து பாவமான மனப்பாங்கை அவர் நிராகரித்தார். நம்ம இந்த சுவிசேஷங்கள்ல பார்க்கிறது, இயேசுவானவர் இந்த சமாரிய பெண்ணிடம் மட்டும் பேசல. நம்ம பார்க்கிறது மரியாள்கிட்ட பேசினார், அவளுடைய தாயார். அது மட்டும் இல்லாம லாசருவின் சகோதரிகள் மார்த்தா, மரியாள், கானானிய பெண், அவளிடம் பேசினார். அது மட்டும் இல்லாம இந்த பெண் ஒரு he had a blood flow issue, ஒரு பேசினார், அவளிடம் பேசினார். பெரும் பாடுள்ள ஸ்திரீ. இப்படி மற்ற பெண்களிடம் பேச ஃப்ரீயா he spoke. அது மட்டும் இல்லாம சில பெண்களையும் தன்னை தொட அவர் அனுமதித்தார். அப்படி அவருடைய உடுப்பை தொட்டுதான் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ சொஸ்தமானார். சோ இயேசுவானவரோ இந்த சீஷர்களுக்கு முன்பாக நான் சொன்ன மாதிரி he set an example, உதாரணம். என்ன உதாரணம்? போய் எல்லா மக்களிடம் பேசுங்கள், தேவனை பற்றி அறிவியுங்கள். பெண்கள்னு சொல்லி don't ignore them, don't look down on them, don't insult them.
ஏன்னா அவங்க அப்படிதான் கருதினார்கள். ஸோ இந்த சொசைட்டில இன்னைக்கு கூட நம்ம சொசைட்டில கூட நிறைய நேரம் இப்படிதான் யோசிக்கிறோம். பெண்களை அவங்களுக்கு எதுவும் தெரியாது, அவங்கள இடத்துல சொல்ல வேணாம், அவங்கள்ட்ட பேசுறதே டைம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் நம்ம சொசைட்டிலையும் இருக்குது. அது எல்லாவற்றையும் இயேசுவானவர் உடைத்து நமக்கும் ஒரு உதாரணமாக தேவனுடைய வார்த்தையை சொல்லி கொடுக்கணும், அறிவிக்கணும் என்பதற்கு அவர் இந்த இடத்துல பேசினார். நம்முடைய வேத வசனத்துல நம்ம சொல்றோம், மென் அண்ட் விமென் ஆர் ஈக்குவல்னு சொல்லி இன்னைக்கு கூட நம்ம சொசைட்டில சொல்றோம், ஆணும் பெண்ணும் சமம்னு. அது எங்க இருந்து வருதுன்னா நம்முடைய தேவனுடைய வார்த்தையிலேருந்து. It's a biblical world view. அதனால தான் நம்ம அப்படி கருதுகிறோம். நிறைய கண்ட்ரீஸ்ல அப்படி கருதுவது இல்லை, முஸ்லிம் கண்ட்ரீஸ்ல கருதுவது இல்லை. ஆனா Christian world view, Christian moral values எதுல இருந்து வருதுன்னா, ஆணும் பெண்ணும் தேவன் சமமாக படைத்தார். அதனால we have to treat them equal. ஆணும் பெண்ணும் தேவனுடைய சாயலில் நாம் எல்லாரும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம்.